நம்ம ரேவதிக்கு இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்ன உடனே நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மற்றவங்க கிட்ட சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் நின்றுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேவதி தான் நம்ம கௌதமோட அம்மா அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே கௌதமுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்டாயத்தோட இருந்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்ம ரேவதியை பற்றி அதாவது ஜானகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாத்தையுமே சொல்லுவோம் தன்னோட அத்தை கிட்ட, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஜானகி கிட்ட போயிட்டு சொல்லும்போது இந்த மாதிரி தான் அதாவது ரேவதி வந்து பிளட் கேன்சரா, அது மட்டும் இல்லாமல் ரேவதி வந்துட்டு என்னோட மகன் கௌதம் தான் வந்து இப்போ என்ன எனக்கு கொல்லி போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல வந்து இப்போ நம்ம ஜானகி வந்துட்டு பயங்கரமாக கதறது மட்டும் இல்லாமல் கௌதம்க்கு தன்னோட அம்மா அதாவது ரேவதி தான் அப்படின்ற ஒரு விஷயம் எப்பவுமே தெரியவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மாஸ் என்ட்ரி கொடுத்த நம்ம கௌதம் வந்துட்டு எல்லா உண்மையுமே வந்து இப்போ என்ன அவரு கேட்டுறாரு. அதை கேட்டு பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் அடுத்து அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நம்ம ஜானகி மேலே கொஞ்சம் கூட வந்து இப்போ என்ன இப்போ வந்து ஒரு இதே இல்லாமல் அதாவது ஒரு நம்பிக்கையே இல்லாமல் வந்து இப்போ என்ன பேச ஆரம்பிச்சாங்க. அதாவது நம்ம கௌதம் வந்து இப்போ என்ன தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க, அதாவது வேற ஒருத்தவங்களோட பையன் அப்படின்ற விஷயம் எல்லாமே இவங்களுக்கு ஓகே தான். பட் இருந்தாலுமே கூட வந்து இப்போ என்ன இத்தனை நாளாக வந்து தன்னோட அம்மா யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன தெரிஞ்சுமே கூட எதுக்காக வந்து சொல்லாமல் இருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வியோட வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை கேட்டோடனே பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அதாவது அவரோட மனசுக்குள்ள தன்னோட அம்மா யாரா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எப்போ இருந்தே வந்து இப்போ எதிரொலிச்சுட்டே இருந்துட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து இப்போ என்ன எங்க போயிட்டு எப்படி தேடுறது என்ன ஏது அப்படின்றது எதுவுமே வந்து இப்போ என்ன அவங்களுக்கு தெரியாததுனால இதை வந்து இப்போ என்ன அப்படியே வந்து விட்டுறாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உண்மை எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஏன் ஜானு நீ வந்து இப்போ என்ன இவ்வளோ நாளாக வந்து என்னை ஏமாத்திட்டு இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதே மாதிரி இலக்கியா நீயும் என்கிட்ட இருந்து வந்து இப்போ என்ன இந்த விஷயத்தை பற்றி மறைச்சிட்டு இல்லை, என்னோட சொந்த அம்மா என்னை பெற்றவங்க வந்து இப்போ என்ன ரேவதி அம்மா என் பக்கத்துலயே இருந்துமே கூட வந்து இப்போ என்ன அவங்க கிட்ட என்னால் வந்து உரிமையோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கூப்பிட முடியாத மாதிரி பண்ணிட்டீங்க. என்னதான் நான் ரேவதி அம்மா ரேவதி அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு இருந்தாலுமே கூட அவங்க வேற யாரோ ஒரு பிள்ளைய தேடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னதான் அவங்க வந்து இப்போ நான் இத்தனை வருஷமா தேடிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நினைச்சா எனக்கு ரொம்பவே வந்து இப்போ என்ன வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்க கேட்க வந்து இப்போ என்ன இப்போ நம்ம ஜானகி வந்துட்டு பயங்கர அதிர்ச்சியா இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் சொல்றாங்க, அதாவது இனிமே வந்து இப்போ என்ன இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நான் அருகதையே கிடையாது, ஏன்னா நீங்க இவ்வளோ நாளா அதாவது என்னை பெத்தவங்களே வந்து இப்போ என்ன இப்படி மறைச்சு வச்சிருந்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்ப கதறி அழுறாரு. இதை கேட்கும்போது நம்ம ஜானகி வந்துட்டு எங்க வந்து இப்போ என்ன உன் அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா நீ எங்களை விட்டுட்டு போயிடுவியோ அப்படின்ற ஒரு பயத்துல தான் நான் வந்து இப்போ என்ன வேணாம் சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னேன் கௌதம்.
என்ன மன்னிச்சிரு கௌதம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்க மாட்டாங்க. நேராக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியை பார்த்து கண் கலங்கி கதறி அழுது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இங்கே நம்ம ஜானகி வந்துட்டு என்னதான் தடுக்க நினைச்சாலுமே கூட கண்டிப்பாக அது முடியாதுன்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.